வணக்கம் சொந்தங்களே இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்த்தீங்கன்னா ஜாண்டியர் ஐம்பது ஐம்பது டி டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் ஐம்பது ஹெச்பி வரும் ரெண்டாவது ஓனர் வண்டிங்க ரெண்டாயிரத்தி நூறு மணி நேரம் ஓடி இருக்கு பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் டபுள் கிளச் டிபிள் பிடி ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்கு டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரு எண்பது பர்சன்டேஜ் கண்டிஷன்ல இருக்கு ஒரிஜினல் டயருங்க வண்டி பார்த்தீங்கன்னா சேரோடாத ஓடாத வண்டிங்க மிக தெளிவாக இருக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்ல டாப்பு பம்பர் வீல் வெயிட் இருக்குங்க ஹூக் பெட் கிடையாது டிஎன் அறுபது ரெஜிஸ்ட்ரேஷன் இந்த வண்டிக்கு புக் இருக்குது இன்சூரன்ஸ் கிடையாது நம்ம நம்ம சேனலில் உங்களுடைய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சேனல் அபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் இந்த வண்டியோட ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா டிஎன் அறுபது ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டிக்கு புக் இருக்குது இன்சூரன்ஸ் கிடையாது வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தாராபுரத்தில் தாங்க இருக்குது விலைன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து லட்சத்தி பதினைந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க உங்கள் நண்பர்கள் யாராவது ஜாண்டீர் ஐம்பது ஐம்பது டி டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்